அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். வழக்கமாக புதுசாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அதன் பிறகு நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் 12 பாவங்களுக்கும் பலன் சொல்வதற்கு 1010 ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து நிர்ணயம் செஞ்சுருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க தேவைப்படுறவங்க இதை பணம் கட்டி பாருங்கள். அப்புறம் நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரவங்க எல்லாருக்குமே 2 பிரசன்னம் நம்மளே போட்டு அது இலவசமாக சொல்கிறோம். இந்த நோக்கத்துக்காக தான், இந்த பாவத்தை பற்றிய கேள்வி தான், இந்த விஷயத்துக்காக தான் நம்மகிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயமும் இது வரைக்கும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். 99% அது சக்ஸஸ் தான். ஓகேங்களா? சரி, நம்ம இந்த வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளார போவோம். பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு யோகம். நல்லா கவனிங்க, அரசர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட யோகம் இது. அந்த காலத்தில் அரசர்கள், ராஜா, மன்னர்கள் அவர்களுக்கு சமமான மனிதர்களை மட்டுமே இந்த யோகத்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அரசியல்வாதி, அரசு பதவி, அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த யோகத்தை நம்ம அப்படியே எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம், எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோம். சரி, அது என்ன சார் பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம் அப்படின்னு? இந்த வீடியோ பதிவின் வழியாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பாடல் சொல்லுவாங்க, ஆ மேடம் நண்டு சுறா எருது கண்ணின்னு சொல்லி ஒரு பாடல் சொல்லுவாங்க. நம்ம அந்த பாட்டுக்குள்ளாரெல்லாம் போவேணாம் சார், நமக்கு சினிமா பாட்டை தவிர வேறு பாட்டெல்லாம் நமக்கு மெமரியில் ஏறாது. மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் ராகு இருக்கும்போது யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க இது ராகு கேதுக்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு யோகம் தான். கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த 3 வீட்டில் கேது இருக்கும் போதும் இந்த யோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, மேசத்தில் ராகு இருக்கும்போது கன்னியில் கேது இருக்க முடியாது, அவர் துலாமுக்கு தான் வருவார். ரிஷபத்தில் ராகு இருக்கும்போது விருச்சிகத்தில் கேது இருப்பார். இந்த யோகம் சூப்பரான யோகம் ராகு கேதுகளுக்கு.
கேதுவோட இன்னொரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கும்பம், கும்பத்துல கேது இருக்கும்போது சிம்மத்துல ராகு இருப்பார். இது அந்த அளவு ஒரு அமைப்பு கிடையாது. இதையும் நீங்கள் ஒரு பக்கம் மனசுல வச்சுக்கணும். சரி, நிறைய பேர் வந்து இந்த பூமேடுதனில் துயிலும் ராஜயோகத்தை என்ன நினைக்கிறாங்கன்னா, மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டுல ராகு இருந்தாலே யோகம் அப்படின்னு பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம் சொல்லியிருக்காங்க. சார் நல்லா கவனிங்க, இந்த 5 இடத்துல ராகு இருந்தால் யோகம்தான், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது யாருக்கும். ஆனா நல்லா கவனிங்க, இந்த பூமேடுதனில் துயிலும் ராஜயோகத்தினுடைய பாடலுடைய விளக்கம் சொல்றேன். முதல்ல அந்த யோகம் என்னென்னலாம் செய்யும்னு சொல்லிடுறேன், கடைசியா அந்த யோகம் எப்படி இருக்கும்னு சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த யோகம் இருக்கும்போது பூ போட்டு அந்த பூ மேல படுத்து தூங்குவாங்களாம். இவங்களுக்கு வெண்சாமரம் வீசுறதுக்கு 2 பணிப்பெண்கள் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. நம்ம சினிமாவிலலாம் பார்த்துருக்கோம், ராஜாக்கள் தூங்குவாங்க, அவங்களுக்கு வந்து 2 பக்கமும் இப்படி வெண்சாமரம் வீசிட்டு இருப்பாங்க 2 பெண்கள் உட்காந்துட்டு. எல்லா வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் இவங்க வாழ்க்கையில இருக்கும். ஏமாற்றமே இருக்காது, வெற்றி மேல வெற்றியா இருக்கும். ஆனா இந்த யோகம் கண்டிப்பாக 25 வயசு வரைக்குமே நல்லா கவனிக்கணும். ஏன் அந்த 25 வயசு சொல்றேங்கிறதுக்கும் காரணம் இருக்கு, அது இந்த வீடியோவுடைய கடைசியில சொல்றேன். அந்த 25 வயசு வரைக்கும் அந்த யோகம் வேலை செய்யாது. கஷ்டம்தான், கஷ்டம்னா உங்க வீட்டு கஷ்டம் இல்லை, எங்க வீட்டு கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் அந்த 25 வயசுக்கு மேல ஒரு தூக்கு தூக்கி விட்டுரும் பாருங்க, அப்பா அபாரமான வளர்ச்சி. 5-6 ஜாதகம் வச்சிருக்கேன். வரக்கூடிய காலகட்டத்தில் பூமேடதனில் துயிலும் ராஜயோகம் அப்படின்னு அந்த தலைப்பை போட்டு ஜாதக விளக்கத்தோட அதை வந்து சொல்றேன். முடிஞ்சால் நம்ம மற்ற சங்கங்களை போய் பேசும்போது இதற்கான விளக்கத்தோட நம்ம பேசலாம். நம்ம சேனல்லையும் நம்மளுடைய வீடியோ பாருங்க, மற்ற சேனல்லையும் நம்மளுடைய வீடியோ பாருங்க. ஓகே, அப்போ மிகப்பெரிய ஒரு ராஜயோக ஒரு சம்பவமான ஒரு அமைப்பு தான் நமக்கு நடக்கும்னு இந்த யோகத்துல சுட்டி காட்டப்பட்டிருக்குது. நிறைய பேர் பெட்ல தூங்குவாங்க, ஏசி போட்டு தூங்குவாங்க, பாய் போட்டு தூங்குவாங்க, பாய் இல்லாம கூட தூங்குவாங்க. சரிங்களா? தூக்கங்கிறது எல்லாத்துக்கும் இயற்கை. அது எந்த மாதிரி நமக்கு அமையிறது அப்படிங்கிறது அந்த யோகம். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்போ வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிக சொகுசான யோகங்கள் பூரா இந்த ராகுக்கு இது கொடுத்துரும். இதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னா ராகு கொடுக்கும். நல்லா கவனிங்க. அப்போ அவங்க சொன்ன மாதிரி மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டுல இருந்தாலும் யோகம். இந்த 5 வீட்டுல இருந்தா மட்டும் அது பூமேடத்தில் துயிலும் ராஜயோகம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. கன்னியில ஒருத்தருக்கு ராகு, மீனத்துல கேது, தனுசுல ஏதாவது 2 கிரகம் இருக்கணும், மிதுனத்திலே 2 கிரகம் இருக்கணும். அவர்கள் உட்கார்ந்துருக்கிற பாவத்துக்கு 4, 10ல வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா இதுதான் சார் பூமேடதனில் துயிலும் ராஜயோகம். அவர் ராகுக்கு இது எந்த வீட்டுல வேணாலும் இருக்கலாம், சிம்மரகா கூட இருக்கலாம். ஆனா யோகம் அதிகம், அந்த உச்சகட்ட யோகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த 5 வீட்டுல ராகு இருக்கணும், அதுலயும் அந்த 3 வீட்டுல கேது இருக்கணும். எந்த அமைப்புக்கு இருக்கும்? ரிஷபத்துல ராகு விருச்சிகத்துல கேது இருக்கும்போது இந்த அமைப்பு 100% அருமையான ஒரு யோகத்தை செய்யும். அப்ப ரிஷபத்துல ராகு இருக்குன்னா சிம்மத்துல சூரியனோ சிம்மத்துல சந்திரனோ புதனோ மற்ற ஏதாவது ஒரு கிரகங்களோ அங்க இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல ஆல்ரெடி கேது இருப்பாரு, கும்பத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா இந்த அமைப்புக்கு பேரு தான் சார் பூமேடுதனில் துயிலும் ராஜயோகம். தவிர இந்த ஆ மேடம் நண்டு சுறா எருது கன்னி இந்த 5 வீட்டுல மட்டும் ராகு இருந்தா அந்த யோகம் கிடையாது. அது ராகு திசையில நடக்கக்கூடிய ஒரு சில விஷயம். ஆனா அது நடக்கக்கூடிய யோகத்தை பத்தி அது சொல்றது, அது ஒரு வகை யோகம் தான். நான் அது 3வது முறை சொல்றேன், அதை நான் வந்து குறைச்சு மதிப்பிடல, அது ஒரு வகை யோகம். ஆனா இந்த ராகு கேது அமர்ந்த வீட்டுக்கு கேந்திரத்துல ஏதாவது 2 கிரகங்கள் இருக்கிற போது அது மிகப்பெரிய ராஜயோகமா செயல்படுது. என்கிட்ட அனுபவம் உதாரண ஜாதகம் நிறைய வச்சிருக்கேன். இந்த அமைப்புக்கு நான் வந்து பல வருஷமா பாக்குறேன். இதுக்கு வந்து ராகுக்கு வீடு கொடுத்தவங்களை மட்டும் பார்த்துக்கணும், சரிங்களா? இதுக்குள்ளார நீங்க வந்து டெப்தாலாம் உள்ள போக வேணாம். நான் டெப்தா எதை சொல்றேன்னு நல்லா உங்களுக்கு புரியும். டெப்தாலாம் உள்ள போக வேண்டாம், சரிங்களா? ஒருத்தருக்கு கன்னில ராகு, மீனத்துல கேது, தனுசுல வந்து சூரியன் புதன் வந்து மிதுனத்துல, தனுசுல சந்திரன். இவருக்கு வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு 25 வயசு வரைக்கும் படாத பாடுபட்டார். என்ன சொல்ல போனா ஒரு ட்ரெஸ்ஸு கூட அவங்ககிட்ட மாற்று ட்ரெஸ் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கூரை வீட்டில் தான் வாழ்ந்தாங்க. மழை பெஞ்சா தண்ணீர் ஒழுகும், தட்டு வச்சு தான் இந்த தண்ணியெல்லாம் அப்புறப்படுத்துவாங்க. ஆனால் 25 வயசுக்கு மேலே அவருக்கு யோகம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு ராகு தசை. இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் இருந்த ராகு. ஒரு விஷயம் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. கன்னி வீட்டில் இருந்த ராக குருவெல்லாம் பார்க்கல, குரு பார்க்கல, குருவோட இணையல, சுக்கிரன் பார்க்கல, சுக்கிரனோட இணையல. ஆனா புதன் ஆட்சி மிதுனத்துல. ராகுக்கு வீடு கொடுத்த புதன் அங்க மிதுனத்துல ஆட்சி. அவருக்கு 4 மூலையிலுமே கிரகம். ஒரு மூலையில ஆல்ரெடி கேது இருப்பாரு, மீதி 2 மூலையிலுமே கேந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க சந்திரன் தனுசு ராசி, அங்க வந்து சூரியன் புதன் அங்க இருக்காங்க. இதுதாங்க அந்த யோகம். இந்த யோகம் இப்ப இது ஒரு வகை யோகம். இதுலேயே உயர்தர யோகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிஷபத்துல ராகு இருந்து விருச்சிகத்துல கேது இருந்து சிம்மத்திலையும் கும்பத்திலையும் கிரகம் இருக்கிறது. இதுவும் ஒரு நல்ல, இதுதான் முதல் தரமான யோகம். அதுலேயே படிநிலைகள் இருக்கு இல்லைங்களா, இதுதான் முதல் தரம். இப்ப நான் கன்னியில சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது தரமான அமைப்பு.
நல்லா புரிஞ்சுங்க. இதுதாங்க பூமேடத்தனில் துயிலும் ராஜயோகம். உங்க ஜாதகங்களை பாருங்க, சொந்தக்காரங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. இல்ல இப்ப இந்த ராகு பாடல் பேடா, இப்ப சிம்மத்திலேயே ராகு இருக்குது, ஓகேங்களா? கும்பத்துல கேது இருக்குது. கும்பத்துல கேது இருக்கிறது நல்ல அமைப்பு. ஆனா இந்த சிம்மத்துல ராகும்போது விருச்சிகத்திலையும் ரிஷபத்திலையும் வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கிற பட்சத்துல இதுவும் பூமேடத்திலையும் துயிலும் ராஜயோகம் தான். ஆனா படிநிலையுடைய அளவு குறையும். இந்த யோகத்தினுடைய அமைப்பு நிச்சயமாக குறையும். நண்பர்களே, இந்த யோகத்தை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதனுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த யோகம் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஏன் 25 வருஷம் வரைக்கும் கஷ்டப்படுறாங்கங்கிறது வீடியோவுடைய முடிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அதை சொல்கிறேன். ராகு 18 வருஷம், கேது 7 வருஷம், 18 7 25 வருஷம் திசையை நடத்தி, அல்லது இந்த 25 வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் 25 வயசு வரைக்கும் கஷ்டம்னு சொல்கிறேன். நிறைய பேருடைய ஜாதகத்தில் இந்த 25 வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. அவங்க பிறக்கிற வீடு சாதாரண வீடாக தான் அமையும், பெரிய பணக்கார மாளி மாடங்கள்லாம் அமையாது. இந்த அமைப்புகள் எல்லாமே இவங்களே உருவாக்குவாங்க. சொந்த முயற்சி, கடின உழைப்பு, இதன் மூலியம் தான் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேயர்களே, அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அதே நேரத்தில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசுமாக பாருங்கள். மீண்டும் ஒரு அழகான ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.